இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது கோபி ஈஸ்வரியிடம் ராதிகா விவாகரத்து வேணும் என்று சொன்ன விஷயத்தை அங்கு பாக்கியா வந்த விஷயத்தையும் சொல்கிறார். மேலும் தான் பாக்கியாவுக்கு செய்த துரோகம் அப்படியே வந்து கண்முன் வந்தது. நாம செய்த கர்மா எங்களுக்கே வந்து வரும் என்பது தான் உண்மை. பாக்கியாவை நான் கஷ்டப்படுத்தி விட்டேன் என ரொம்பவும் வந்து மனம் விட்டு பேசுகிறார். அதன் பிறகு ஈஸ்வரி ராமமூர்த்தியின் படத்திற்கு முன்னால் சென்று கோபியுடைய வாழ்க்கை வந்து ராதிகா வந்ததும் நல்லதுக்கு தான், அப்படி இல்லைன்னு சொன்னால் பிடிக்காத வாழ்க்கை என்று இருந்திருப்பான். ஆனால் இப்போ வந்து பாக்கியாவை பற்றி நன்றாக புரிந்து கொண்டுள்ளான். இனிமேலாவது பாக்கியாவை நன்றாக கவனிப்பான். இவர்கள் இருவரையும் வந்து சேர்த்து வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு என ராமமூர்த்தி மீது வந்து சத்தியம் பண்ணுகிறார். இதைத் தொடர்ந்து 8 மாதங்கள் கழித்து பாக்கியா வந்து அதிரடியாக ரெடியாகி இருக்கிறார். அவர் வந்து எழிலின் பட ப்ரமோஷனுக்கு வந்து செல்ல தயாராகிறார். இதன் போது வந்து கோபியும் ஈஸ்வரியும் வந்து இனியாவும் வந்து செல்கிறார்கள். அங்கு வந்து முதல்ல ஜெனியும் செழியனும் எலியனின் பட ப்ரமோஷனுக்கு வந்து செல்கிறார்கள். அதன் பிறகு வந்த கோபி செழியனுக்கு கைகளை கொடுத்து கண்கலங்க எழிலும் வந்து அவரை கட்டி அணைத்து கொள்கிறார். இதனால் வந்து கோபி ஆனந்த சந்தோஷத்தில் கண் கலங்குகிறார். இதை பார்த்து வந்து ஈஸ்வரியும் சந்தோஷப்படுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.